நேரடியாகவும் சர்வதேச நிறுவனங்கள் மூலமாகவும் வழங்கிய ஆதரவை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி இந்த பயணம் ஆஸ்திரேலியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்பை மேலும் வலுப்படுத்தும் என்றும் தெரிவித்தார். ஆஸ்திரேலியா முதலீட்டாளர்களுக்கு இலங்கையில் மிகவும் சாதகமான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். பொருளை சஹஸ்புர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த ஏனைய நால்வர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். களனி பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது துபாயில் தலைமறைவாகியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இருவருக்கிடையில் நீண்ட காலமாக நிலவி வரும் முரண்பாட்டினாலேயே இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். பொரளை சஹஸ்புர பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஐவர் காயமடைந்தனர். மைதானம் ஒன்றில் இருந்த குழுவினரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின் தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஸ்யூ வூட்லர் தெரிவித்தார். T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர்களினால் 20 தடவை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். அரசு நிறுவனங்களுக்காக 2000 கேப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. சில அரசு நிறுவனங்களுக்கு 15 வருடங்களாக வாகனங்கள் வழங்கப்படவில்லை என அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்தார். இதன் காரணமாக துறைசார் கடமைகளுக்காக செல்லும் அரசு அதிகாரிகள் பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த விடயம் தொடர்பில் நிலவும் அனைத்து பிரச்சினைகளையும் பரிசீலித்து ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய இந்த வாகன இறக்குமதி முன்னெடுக்கப்பட உள்ளது. பிரதேச செயலக அலுவலகங்களில் நிலவும் வாகன பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். பாடசாலைகளில் இடைநிலை வகுப்புகளில் மாணவர்களை சேர்ப்பது குறித்த புதிய பரிந்துரைகள் அது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவினால் கல்வி தொடர்பான ஆலோசனைக் குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய இது தொடர்பான திருத்தப்பட்ட சுற்று நிருபம் எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் வெளியிடப்படும் என கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் கீழ் நியமிக்கப்பட்ட ஆலோசனைக் குழுவின் உபக்குழுவில் இது தொடர்பான பரிந்துரைகள் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பான சுற்று நிருபம் அமைச்சரவை அனுமதியுடன் பெருமளவில் அடுத்த வாரம் அல்லது அதற்கடுத்த வாரம் அளவில் வெளியிடப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். குறித்த சுற்று நிருபம் தொடர்பான நடைமுறைகளை இறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
நல்லூரில் கதிர்காமம், நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் போஸ்டின் விசேட வளாகம், நியூஸ் போஸ்டின் விசேட வளாகம்.
நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21ஆம் திகதி வரை. 19ஆம் திகதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் திகதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள் 0765 52 5000.
நல்லூரில் கதிர்காமம், ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
உள்நாட்டுச் செய்திகள்.
வழங்கியது.
பிராண்ட் நியூ வாங்க குறைந்த மாத பிரீமியத்தை எங்களிடமிருந்து பெறுங்கள். 2 தசாப்தங்களுக்கு மேலாக நம்பப்படும் புத்தம் புதிய சிட்டி 100 இப்பொழுது மாதாந்த தவணை கட்டணம் ரூபாய் 10,990 மட்டுமே.
AV Peiris motor company private limited டீலர்களிடமிருந்து.
தங்க கடனுக்கு அதிக வட்டி செலுத்தப் போகிறீர்களா? நிறுத்துங்கள். ஏசியா அசெட் பைனான்சில் இருந்து இன்று அதிகபட்ச முற்பணம் மற்றும் குறைந்த வட்டி விகிதத்தை 0.9% பெறுங்கள். ஏசியா அசெட் பைனான்ஸ் தங்க கடன் 0767 888 222.
ஆடி தள்ளுபடி மீண்டும் வந்துவிட்டது. லட்சத்திற்கும் மேலான நவீன ஸ்டைல்கள், முழு குடும்பத்திற்கும் ஏற்ற சலுகைகள். ரூபாய் 490 தொடக்கம். ஃபேஷன் பாக், வாழ்க்கைக்கோர் புது வடிவம் தரும்.
நல்லூரில் கதிர்காமம், நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் போஸ்டின் விசேட வளாகம்.
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை வினோத உடை போட்டி, பேச்சு போட்டி, பக்தி பாடல் போட்டி, டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி, நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள் 0765 52 5000.
பிரதான அனுசரணை
செலிங்கோ லைஃப், நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
Official finance partner.
பக்தி நிறைந்த நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஏசியா அசட் பைனான்சிடமிருந்து நல்வாழ்த்துகள்.
ஸ்ரீலங்கா வனிதாபிமான மாபெரும் இறுதிப் போட்டியில் வருடத்தின் மக்கள் அபிமானம் வென்ற பெண் ஆளுமை. இலக்கம் 1 அனுதி குணசேகர, இலக்கம் 2 காஞ்சனா அனுராதி, இலக்கம் 3 லோச்சனா ஜெயக்கொடி, இலக்கம் 4 ஷனுத்ரி பிரியசாத், இலக்கம் 5 தரிந்தி பெர்னாண்டோ. உங்கள் விருப்பத்தை விபி இடைவெளி விருப்பமான பெண்ணின் இலக்கத்தை டைப் செய்து 7788க்கு SMS செய்யுங்கள்.
ஸ்ரீலங்கா வனிதாபிமான 2025 நாட்டை கட்டியெழுப்பும் மகளிரை வலுப்படுத்துவோம்.
தேசத்துக்கான பங்களிப்பு.
NDB அரளிய உங்களை விட உங்களுக்கு அதிகமாக வழங்கிடும்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
காசா பிராந்தியத்தை முழுமையாக தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர எதிர்பார்த்துள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பான பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்திற்கு முன்னதாக சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். எனினும் காசா பிராந்தியத்தின் மீதான கட்டுப்பாட்டை தொடர்ந்தும் தம்வசம் தக்க வைத்துக் கொள்ள எதிர்பார்க்கவில்லை என இஸ்ரேலிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். காசாவை ஆட்சி செய்வதற்கு தாம் எதிர்பார்க்கவில்லை எனவும் அதற்கான பொறுப்பு அரபு படைகளிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் எந்த அரபு நாடுகள் இதனுடன் தொடர்புபடும் என்பது குறித்து அவர் கருத்து வெளியிடவில்லை. இஸ்ரேலின் பாதுகாப்புக்காகவே காசா மீதான ராணுவ கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்த விரும்புவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதனிடையே காசா பிராந்தியத்தை கைப்பற்றுவதற்கான திட்டத்திற்காக இஸ்ரேலிய பிரதமர் பாரிய தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கும் என ஹமாஸ் அமைப்பு எச்சரித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலின் இந்த திட்டம் பேரழிவுமிக்க பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என ஐக்கிய நாடுகள் அமைப்பு சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாளைய உலகின் உறுதியான முதலீடு தங்கம், தங்கம், தங்கம்.
வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளிக்கு மஞ்சள் போட்டு வைத்து பூஜை அறையில் வழிபாடு செய்து வரும் போது உங்களுடைய வீட்டில் தங்கம் மேலும் மேலும் சேரும். நீங்கள் வேண்டுமென்றால் முயற்சித்து பாருங்கள். தொடர்ந்து 7 வாரங்கள் இந்த பூஜையை செய்து வர உங்களுடைய வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது நிச்சயம் சேரும். தங்கம் வாங்க வேண்டும் என்ற ஆசையும் கனவும் உங்கள் ஆழ்மனதில் இருக்க வேண்டும். கூடவே சேர்ந்து இந்த பரிகாரத்தையும் செய்யும் போது அந்த கனவு நிச்சயம் பலிக்கும்.
நாளைய உலகின் உறுதியான முதலீடு தங்கம், தங்கம்.
வழங்கியது.
தங்க கடனுக்கு அதிக வட்டி செலுத்த போகிறீர்களா? நிறுத்துங்கள். ஏசியா அசெட் பைனான்சில் இருந்து இன்று அதிகபட்ச முற்பணம் மற்றும் குறைந்த வட்டி வீதத்தை 0.9% பெறுங்கள். ஏசியா அசெட் பைனான்ஸ் தங்க கடன் 0767 888 222. நிபந்தனைகளுக்குட்பட்டது.
நாடளாவிய ரீதியில் 3000க்கும் அதிகமான மரத்தளப்பாட நிரப்பூச்சாளர்களுக்கு அங்கீகாரம் வழங்கிய சாட் பின்தாரோ அபிமன் செயற்திட்டம் மற்றும் கண்காட்சி மூன்றாவது முறையாகவும் ஆரம்பமாக உள்ளது. மரத்தளப்பாட நிரப்பூச்சாளர்களான உங்களுக்கு NVQ தேசிய தொழில் தகமை சான்றிதழை பெற்றுக்கொள்ள எம்முடன் இணையுங்கள். பதிவுகளுக்கு 0777 6040 என்ற இலக்கத்திற்கு இன்றே அழையுங்கள். சாட் பின்தாரோ அபிமன்.
புத்தகங்களே சிறந்த தலைவர்களை உருவாக்குகின்றன. தாபோ உம்பெகி. சரியான நேரத்தில் வளமான நிலத்தில் விதைக்கப்படும் விதைகளே விருட்சங்களாக தழைக்கின்றன. அதன் வேரை உறுதியாக்குவதில்தான் விருட்சத்தின் வாழ்நாள் தீர்மானிக்கப்படுகின்றது. காலி அம்பேகம ஆரம்ப பாடசாலையில் பல்வேறு திறமைகளை கொண்ட 600 மாணவர்களை நாளைய தலைவர்களாக உருவாக்கும் நோக்கில் நூலகம் ஒன்றை நிர்மாணிக்க அடிக்கல் நாட்டப்பட்டது. கம்மெத்த, நாட்டை கட்டி எழுப்பும் மக்கள் அரண்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
வழங்குவது.
தங்க பவுன் ஒன்றுக்கு 2,25,000க்கும் அதிகூடிய முற்பணத்தை பெற்றுக்கொள்ள இப்பொழுதே உங்கள் அருகில் உள்ள LB கிளைக்கு வாருங்கள். அழையுங்கள் 0112 200 200.
அமெரிக்காவினால் 90க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய தீர்வை வரிகள் இன்று முதல் அமுல்படுத்தப்பட உள்ளன. அமெரிக்காவின் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கவும் வேலைவாய்ப்பை பாதுகாக்கும் வகையிலும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு தீர்வை வரி விதிக்கப்படுவதாக டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் அறிவித்தது. தீர்வை வரிகளால் பல பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவை நோக்கி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் தமது சமூக ஊடக கணக்கில் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எரிபொருள் கொள்வனவு செய்வதை நிறுத்தாவிட்டால் அந்த நாட்டின் மீது விதித்துள்ள 50 வீத தீர்வை வரி எதிர்வரும் 27ஆம் தேதி நடைமுறைப்படுத்தவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்தியாவுக்கு 25 வீத தீர்வை வரி அறிவிக்கப்பட்டதோடு ரஷ்ய எரிபொருள் கொள்வனவுக்கு எதிரான மேலதிக தீர்வை வரியாக 25 வீத தீர்வை வரியை விதிக்க ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். ட்ரம்பின் வரிக் கொள்கைகளால் தென்கிழக்கு ஆசியாவின் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நம்பியுள்ள நாடுகளை பெரிதும் பாதித்துள்ளதாக சர்வதேச பொருளாதார ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சீனாவுடன் நெருங்கிய வர்த்தக உறவுகளை கொண்ட நாடுகளை இலக்கு வைத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வரி விதிப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
உங்களோட பாஸ்வேர்டு சேஃபா இல்லாட்டி, ஸ்ட்ராங்கா இல்லாட்டி நீங்க இணைய மோசடிகளுக்கு விழுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சந்தேகமான ஏதாவது ஒரு செய்தியையோ அட்வர்டைஸ்மெண்ட்டையோ ஒரு போலி கணக்கையோ நீங்க பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த சமூக ஊடகத்துக்கு அதை ரிப்போர்ட் பண்ணுங்க. என்ன மாதிரியான ட்ரெண்ட்ஸ் இருக்குன்னு நாங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
சமூக ஊடகங்களில் இடம்பெறும் மோசடிகளிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? சனிக்கிழமை காலை 8 மணிக்கு இலக்கு நிகழ்ச்சியில் எதிர்பாருங்கள்.
விளையாட்டுச் செய்திகள்.
வழங்குவது
பீப்பிள்ஸ் ரெமிட்டன்ஸ் கோடி அதிர்ஷ்டம் வெளிநாட்டு சவாரி. நீங்கள் அக்கறையிலிருந்து உழைக்கும் பணத்தை மக்கள் வங்கிக்கு அனுப்பி வாராந்தம் பேங்காக்கிற்கு சவாரி ஒன்றை வெல்லுங்கள். ஷாப்பிங் சவாரி, பூங்கா சவாரி, தின குரூசுடன் வங்கிக்கு அனுப்பி பேங்காக் செல்லுங்கள்.
சிம்பாப்வே நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறவுள்ளது. புலோவாவில் நடைபெறும் இந்த போட்டியில் தமது முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடும் நியூசிலாந்து அணி நேற்றைய ஆட்ட நேர முடிவின் போது ஒரு விக்கெட்டை இழந்து 174 ஓட்டங்களை பெற்றிருந்தது. வில்யாங் 74 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்ததோடு டெவோன் கான்வே 79 ஓட்டங்களை பெற்று களத்தில் உள்ளார். சிம்பாப்வே அணி தமது முதல் இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 125 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. இதற்கமைய நியூசிலாந்து அணி 49 ஓட்டங்களினால் முன்னிலையில் உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டி இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 1:30க்கு ஆரம்பமாக உள்ளது. கேட்டது விளையாட்டுச் செய்தி. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த தேவையான ஆதரவை வழங்க தயாராக உள்ளதாக ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தல். பொரளையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு, நால்வர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில். அரசு நிறுவனங்களுக்காக 2000 கேப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டம். இடைநிலை வகுப்புகளுக்காக மாணவர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பான உபக்குழுவின் அறிக்கை கல்வி அமைச்சுக்கு. காசா பிராந்தியத்தை முழுமையாக தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர எதிர்பார்த்துள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் தெரிவிப்பு. இத்துடன்
இதுவரை வெற்றி வானொலியின் பிரதான செய்திகள் கேட்டீர்கள். மீண்டும் ஒரு செய்தி பகிர்வில் சந்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். வெற்றி வானொலியின் செய்திக்குழு. மக்களின் வெற்றியாய்
உலகெங்கும் உன் புகழ் உயரும், உறுதியாய் வெற்றியும் கிடைக்கும். நீதானே என்றும் ஜெயிப்பவன்.
எட்டு திக்கும் எதிலும் உங்கள் வானொலி நண்பன் வெற்றி வானொலி.
இளமைக்குள் தானே இந்த வெற்றி இருக்கு, திறமையை நம்பு திசையெட்டும் உனக்கு. என்னாலுமே எங்கெங்குமே
வெற்றி வானொலி.
காற்றாய் எங்குமே வாழும் வெற்றி வானொலி, உலகை இசையிலே ஆளும் வெற்றி வானொலி, உயிரோடு.